ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட்டு விவசாய நிலம்ங்க. மீதி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துங்க இளங்கன்று தோப்புங்க. இந்த கன்றுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஆச்சுங்க. கட் ரோட்லேருந்து உள்ளே வர்றக்குன்னு தடம் பார்த்தீங்கன்னா இருபத்தன் இருபத்தி ரெண்டு அடி அகலம் மண் தடமுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறு கிடையாதுங்க. ஒரு பத்து ஹெச்பி சர்வீஸ் மட்டும் கொடுத்துருவாங்க. நாம் தான் போர் ஓட்டிக்கிற மாதிரி இருக்குமுங்க. போர் ஓட்டி தொட்டி கட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குங்க, மாட்டு சாலை ஒன்று இருக்குங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா மூணு வயசு ஆச்சுங்க தென்னங்கன்றுக்கெல்லாம். இதுதான் மாட்டு சாலைங்க, அது வீடுங்க. கரெக்டாக பூலவாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா பிஐபி வாக்கா வாய்க்கா தண்ணி பாயுங்க. மரமெல்லாம் நாட்டு மரங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் கன்று தோப்புங்க. மீதி மீதி ஐம்பது சென்ட் பார்த்தீங்கன்னா விவசாய நிலம்ங்க. இதுதான் உள்ளே வர்றதுக்கான பாதைங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு அடி அகலமும் வருங்க. ஓடை ஓடக்கல் கலந்த செம்மண்ணுங்க. தென்னை மரம் நல்லா வருமுங்க இந்த ஏரியாவில். ஒரு மாட்டு சாலைங்க, ஒரு ஓட்டு வீடு ஒன்று வந்துருமுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துங்க முப்பத்தாறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. முப்பத்தாறு லட்சத்துக்கு ஒரு ஏக்கர் தோப்பு, ஐம்பது சென்ட்டு வெறுங்காடுங்க இது. அது போக பிஐபி வாய்க்கால் தண்ணி வந்துருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பல்லடம்லேருந்து உடுமலை மெயின் ரோட்டில், பல்லடம் டு உடுமலை மெயின் போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இதுதான் உள்ளே வர்றதுக்கான தடம்ங்க. இது பிஐபி வாய்க்கா தண்ணிங்க, பிஐபி வாய்க்காங்க. தடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அடி அகலம்ங்க. இது பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சீட்டு போட்ட வீடுங்க. லோ பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி செட் ஆகுங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வாங்க, நேரில் பேசிக்கலாங்க, வேலை பேசிக்கலாங்க. மொத்தமாக முப்பத்தாறு லட்ச ரூபா சொல்கிறாங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.